வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் நெத்திலி மீன் குழம்பு செய்ய போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த குழம்பு செய்கிறதுக்கு அரை கிலோ அளவுக்கு நெத்திலி மீன் வாங்கி மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வாங்க இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல புளி ஊற வச்சுக்கலாம். புளி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸு புளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளியை நல்லா உதிர்த்துட்டு ஒரு முறை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா மண் தூசி அது எல்லாமே இருக்கும். அதனால் எப்போவுமே புளி ஊற வைக்கும்போது ஒரு முறை கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா உதிர்த்து விட்ருக்கேன். இப்போது லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கழுவிட்டு எடுத்துகிட்டு வரேன். இப்போ புளியை கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். புளியில் உப்பு சேர்த்து ஊற வைக்கும்போது குழம்பு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இந்த புளியில் சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த புளி மூழ்கிற அளவுக்கு சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். சுடுதண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப கொதிக்கிற தண்ணி இல்லை, ஓரளவுக்கு சூடான தண்ணி ஊற்றிக்கோங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த புளி வந்து கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக ஊறும், அதுக்காக தான். அதே மாதிரி இந்த தக்காளியும் நல்லா சாஃப்டாகி வரும், நம்ம குழம்பு கரைக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம், அப்படியே இருக்கட்டும். புளி ஊற வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், புளியும் தக்காளியும் நல்லா சாஃப்டாக நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ கைகளால் நல்லா இதை பிசைஞ்சு விட்டு நல்லா கரைச்சிக்கலாம். நமக்கு கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ கரைச்ச புளியை வேற ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி சன்னி வச்சுட்டு வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஓட்டை இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சன்னி வச்சுக்கோங்க. புளியை இந்த மாதிரி வடிகட்டிட்டு இன்னும் இருக்கிற புளியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரெண்டாவது ஒரு முறையும் நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டும் போது அந்த திப்பியெல்லாம் பார்த்திங்கன்னா தட்டில் நின்றுடும். இப்போ இந்த மாதிரி நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா புளி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இந்த நெத்திலி மீன் குழம்பு பார்த்திங்கன்னா நான் குழம்பு கூட்டிகிட்டு தான் தாளிக்க போகிறேன். அதனால் கரைச்சி வச்சுருக்கிற இந்த புளி தண்ணியிலேயே நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இந்த புளி தண்ணியில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இங்கே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது குழம்பு மிளகாத்தூள்.
மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கை வச்சு இந்த கருவேப்பிலையோடு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுடுங்க. இந்த மாதிரி கை வச்சு நல்லா கரைச்சிட்டு குழம்பு கூட்டி செய்யும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும். நம்ம வதக்கி செய்யும்போது வேறு டேஸ்ட் இருக்கும். அதே மாதிரி மசாலா அரைச்சி செய்யும்போது வேறு ஒரு டேஸ்ட் இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழம்பு கூட்டி வைக்கிறேன். நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்போட டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி குழம்ப கரைச்சதுக்கப்புறம் இதில் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு எதுவும் பத்தலைன்னா திரும்ப ஒரு முறை போட்டுக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இந்த நெத்திலி மீன் குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம சட்டியில் தான் வைக்க போகிறோம். அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். சட்டி சூடாகிடுச்சு. ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இந்த மாதிரி சட்டியில் மீன் குழம்பு வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. ஒரு அஞ்சாறு வெந்தயம் வச்சுருக்கேன். அந்த வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகா கீரி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து ஒரு பெரிய தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வரணும். நம்ம ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இன்னும் கூட சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு தட்டு போட்டு மூடிட்டு அடிக்கடி கலந்து கலந்து விட்டிங்கன்னா இன்னுமே சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ இதை எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற குழம்பு இதில் சேர்த்துக்கலாம். குழம்பு எல்லாத்தையும் இதில் ஊற்றிட்டு நல்லா ஒரு முறை கரண்டி வச்சு கலந்துட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயும் இந்த குழம்புக்கு ஒரு பொடி அரைச்சி சேர்க்க போகிறோம். அந்த பொடி தான் பார்த்திங்கன்னா இந்த மீன் குழம்புக்கு நல்லா ரிச் டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ அந்த பொடி அரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது குழம்பு கொதிக்கட்டும். அடுத்து அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கலாம். அடுத்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம்.
அடுத்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பொடியில் பார்த்திங்கன்னா நாலு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்குறோம். அதனால் குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா காரசாரமாக இருக்கும். இந்த பொடி சேர்த்து குழம்பு வைக்கும்போது குழந்தைங்களுக்கு யாருக்காவது சளி தொல்லை அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட சரியாயிடும். அதனால் மிளகு கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. இந்த பொடி பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கு எந்த வகையான மீன் குழம்பாக இருந்தாலும் இந்த பொடி போட்டு செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி காரக்குழம்பு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் காரக்குழம்பு, கத்திரிக்காய் காரக்குழம்பு அதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலா எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது பாருங்கள், ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே மேலே மிதந்து வந்து சூப்பராக குழம்பு கொதிக்குது பாருங்கள். இப்போ குழம்பு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கழுவி க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிற நெத்திலி மீனை இதில் சேர்த்துக்கலாம். மீன் பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல போடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிரித்து போட்டுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நெத்திலி மீன் பார்த்திங்கன்னா டக்குன்னு உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் பதமாக போடுங்க. பாருங்கள், மீன் எல்லாமே போட்டாச்சு. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன் நான். நம்ம குழம்போட அளவுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுடுங்க. ரொம்ப போட்டு கலக்காமல் லைட்டாக இந்த மாதிரி கலந்து விடுங்க. அது குழம்போட சேர்ந்து நல்லா கலந்துரும். மீன் வேகும்போது அந்த மிளகுத்தூளோட இது எல்லாமே அதில் இறங்கி குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மீன்லாம் நல்லா வெந்துட்டு குழம்பு பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பாதி மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புன்னா மாங்காய் போட்டால் தான் சூப்பராக இருக்கும். இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லாட்டினா பரவாயில்ல. இப்போ இந்த மாங்காய் ஓரளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளேயே இது நல்லா வெந்துடும். இப்போ ஒரு முறை தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், மாங்காயெல்லாம் சூப்பராக வெந்து மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்மளோட நெத்திலி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.